அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். பெரும்பாலான நபர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கேள்வி கேட்குறீங்க. சில பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவில் இருக்கிறதையே மறுபடியும் கேள்வியாக கேட்குறீங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி பல கேள்விகள் நீங்கள் கேட்குறதுக்கு விடை இருக்கா அப்படின்னு சேனலில் தேடி பாருங்கள். அது எப்படி தேடி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து மாட்டுக்கு வலும்படிக்குது அப்படின்னா வலும்பு அப்படின்னு போட்டுட்டு டாக்டர் JTK அப்படின்னு போடுங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக யூடியூபே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து காட்டும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் மாட்டுக்கு சோடா உப்பு போடலாமா, சோடா உப்பு டாக்டர் JTK அப்படின்னு போட்டிங்கன்னா என் சேனலில் ஈஸியாக தேடுறதுக்கான வழிமுறையை சொல்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு வந்து என் சேனலில் நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ப்ளே ஆலும் கொடுத்து பார்க்கலாம். இல்லைன்னா அந்த பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னாலே நான் தலைப்பு தலைப்பாக எடுத்து வச்சுருக்கேன், அதுலேயுமே உங்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, வீடியோஸ் அப்படின்னு போனீங்கன்னா வீடியோஸ்லேயே அப்படியே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்புக்கான விஷயங்களும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அந்த டவுட்டை போட்டுட்டு டாக்டர் JTK அப்படின்னு போட்டிங்கன்னா என் வீடியோஸ் மட்டும் தனியாக வந்து நிற்கும். உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். தேடுறதுக்கான வழிமுறை தான் இது. அப்போ இல்லாத கேள்விகளுக்கு நீங்கள் கேட்குற கேள்வி இல்லை அப்படின்னா மட்டும் கமெண்ட்டில் போடுங்க. அது இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக அதற்கான விடை போடுவேன். ஒரு நாளைக்கு ஒரு விடை அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி போட்டுட்ருக்கேன். ஸோ அதை மட்டும் பொறுத்தாளுங்க. ஏன்னா எனக்கு எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் சிம்பிளாக சொல்லணும்னா, நான் போதிக்கும் போது தெரியாத விஷயங்கள் பாதிக்கும் போது தான் நினைவுக்கு வரும். அப்போ பாதிக்கும் போது நீங்கள் அந்த வீடியோ எங்கேயோ போயிட்டுருக்கோம், நீங்கள் போய் தேட முடியாது. ஸோ எல்லா வீடியோவையும் தினசரி ஒரு ஒரு வீடியோ போடுறோன்னா அந்த ஒவ்வொரு தகவலையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, எல்லா தப்பையும் செஞ்சு நாம் கற்றுக்கிறதுன்றது ஒன்று, இன்னொருத்தவங்க செய்கிற தப்புலேருந்து நாம் தெளிவாகிறதுன்றது இன்னொன்று. ஸோ லேர்ன் ஃப்ரம் அதர்ஸ் மிஸ்டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம மற்றவங்களோட தப்பு இருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்னென்ன நோய்கள் இருக்குது அப்படின்றத இப்பயே தெரிஞ்சு வச்சுக்கணும்னா நம்ம மாடுகளை இன்னும் துரிதமாக வளர்க்கலாம். சிந்திப்போம், செயல்படுவோம்.